பண்ணியாச்சு எல்லாமே சப்மிட் பண்ணியாச்சு இப்ப எதுக்கு எந்த ஒரு தவறும் பண்ணாலும் என்ன இப்ப வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் இவங்க விசாரணை செய்யணும்னு சொல்றாங்க எனக்கு புரியல எல்லாத்தையுமே ஆல்ரெடி இந்த கேஸ் வரும்போதே எல்லா வித ஆவணங்களையும் கொடுத்துட்டேங்க எதுவுமே இல்ல இப்ப வீட்டுல வந்து ஒன்பது மணில இருந்து நான் கோபரேட் பண்ணி எல்லா டாக்குமெண்ட்ஸும் எல்லாமே கொடுத்தாச்சு அதுக்கு பிறகு இப்ப என்ன வந்து ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போயிட்டு என்ன வந்து விசாரிக்கணும் சொன்னாங்கன்னா இது என்ன இருக்கு எதுவுமே இல்ல ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா பரவாயில்ல ஏதாவது ஒரு சின்ன விஷயம் இருந்தா